வணக்கம் நண்பர்களே. சைபர் கிரிமினல்ஸ்க்கு ஒரு Cyber Crime நடத்துறதுக்கு ஏகப்பட்ட பேங்க் அக்கௌண்ட்ஸ் தேவைப்படுது. இதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் அல்லது ஜென்ரல் பப்ளிக் பப்ளிக் இருக்காங்கல்ல, ஜென்ரல் பப்ளிக் கிட்ட கமிஷனுக்கு ரூபா கொடுத்து அவங்க அக்கௌண்ட்டை வாங்குறாங்க. வாங்க இது எப்படி நடக்குதுன்னு விவரமாக பார்க்கலாம். முதல்ல ஒரு Cyber Crime எப்படி நடக்குதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, ஒரு சீனியர் சிட்டிசன் என்ன பண்ணிட்டாரு, அவர்கிட்ட ஃபோன் பண்ணி பேங்க் மேனேஜர் பேசுகிறேன்னு சொல்லிட்டு ஓடிபி கேட்குறாங்க. அவர் ஒரு பத்து தடவை கிட்ட ஓடிபியை கொடுத்துட்டாரு. கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ரூபாய் என்ன ஆயிருக்கு, லாஸ் ஆகிருக்கு. அவர்கிட்ட அக்கௌண்ட்டில் அவ்வளோ தான் இருந்தது, அவ்வளோ ரூபாயுமே எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த ஐம்பதாயிரம் ரூபாயை ஒரு பத்தாயிரம், இன்னொரு பத்தாயிரம், இன்னொரு பதினஞ்சாயிரம், இன்னொரு பதினஞ்சாயிரம்னு சொல்லிட்டு பிரித்து இவர் என்ன அது ஒரு தடவையாக நாலு தடவை அனுப்புகிறாரு. இப்படி அனுப்பும்போது ஒரு பதினஞ்சாயிரத்தை ஒரு எஸ்பிஐ பேங்கில், உதாரணமாக சொல்கிறேன், எஸ்பிஐ பேங்கில் அனுப்புகிறாரு, இன்னொன்று கனரா பேங்கில் அனுப்புகிறாரு, இன்னொன்று ஒரு கோடாக் மஹேந்திரா, இன்னொன்று க வேற ஒரு பேங்க்கில், அப்படி ஒரு நாலு பேங்கில் அனுப்புகிறாருன்னு வைங்களேன். இப்படி அனுப்பப்பட்ட உடனேவே இந்த சைபர் கிரிமினல்ஸ் அந்த பணத்தை என்ன பண்ண மாட்டாங்க, எடுக்க மாட்டாங்க. அதுக்கப்புறமாவும் திரும்பவும் இதே போல் இன்னொரு நாலு பேங்குக்கு என்ன பண்ணுவாங்க, பணத்தை அனுப்புவாங்க. எஸ் பேங்கு வேறு வேறு பேங்க்லேருந்து ஒரு நாலு அக்கௌண்ட்டுக்கு திரும்ப அனுப்புவாங்க. இப்படி ரெண்டு தடவை ஆன பிறகு அடுத்து திரும்பவும் அனுப்புவாங்க இதே மாதிரி நாலு பேங்குக்கு. அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுவாங்க, பணத்தை வித்ட்ரா பண்ணுவாங்க. பணத்தை வித்ட்ரா பண்ணும்போதும் ஒரே இடத்துலேருந்து வித்ட்ரா பண்ண மாட்டாங்க. அந்த கேஸை பொறுத்த வரைக்கும் ஒன்று மும்பையில் பதினஞ்சாயிரம் ரூபா வித்ட்ரா ஆகுது, இன்னொன்று டெல்லியில் ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா வித்ட்ரா ஆகுது, இன்னொன்று கொல்கத்தாவில் பத்தாயிரம் ரூபா, பெங்களூரில் ஒரு பத்தாயிரம் ரூபா, இப்படின்னு வித்ட்ரா ஆகுது. இப்போது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் இவங்க இதை எதுக்கு பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சைபர் கிரிமினல்ஸ் யார் பணத்தை எடுக்கிறான்னு தெரியாமல் இருக்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, இந்த லேயரிங்னு சொல்லுவாங்க, அல்லது இந்த டிரான்ஸ்ஃபரை பண்ணுறாங்க. இப்படி பண்ணுறதுனால இவங்களுக்கு அதிகப்படியான அக்கௌண்ட்ஸு தேவைப்படுது. அதுக்காக தான் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, அதுவும் இல்லாமல் ஜென்ரல் பப்ளிக்கிட்ட அவங்களுக்கு கமிஷனுக்கு ரூபா கொடுத்து என்ன பண்ணுறாங்க, அக்கௌண்ட்ஸை வாங்குறாங்க. இப்போது ரீசெண்டாக நேற்றைக்கு நடந்த கேஸில் பார்த்தீங்கன்னா, புதுச்சேரியில் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி தாங்கன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அவங்களுக்கு கமிஷனாக கொடுத்து சைபர் கிரிமினல்ஸ் வாங்கியிருக்காங்க. இதே மாதிரி ஜென்ரல் பப்ளிக்கிட்டையும் என்ன பண்ணுறாங்க, அப்ரோச் பண்ணி அவங்க அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி கொடுக்க சொல்கிறாங்க. இப்போ என்ன பிரச்சனை ஆகும் பார்த்தீங்கன்னா, இப்போ ஏமாந்த நபர் கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட் அல்லது இந்த ஜென்ரல் பப்ளிக்கோட அக்கௌண்ட் தான் என்ன ஆகும், ஃப்ரீஸ் ஆகும். இப்படி ஃப்ரீஸ் ஆகுறது மட்டும் இல்லாமல் இவங்க அக்கௌண்ட்டில் என்னது கோடிக்கணக்கில் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிருக்கும். அதனால் அதற்கான பொறுப்பு பூராவே இவங்க தான் வர வேண்டியிருக்கும். ஆனால் உண்மையான குற்றவாளி அந்த சைபர் கிரிமினல்ஸு இங்கே என்னது இந்த க்ரைமுக்கு உள்ளேயே வந்திருக்க மாட்டான். ஆனால் இவங்களை என்ன பண்ணியிருப்பான், நல்லா மாட்டி விட்டுருப்பான். அதனால உங்களை அப்ரோச் பண்ணி யாராவது ஐயாயிரரூவா கமிஷன் தரேன், பத்தாயிரரூவா கமிஷன் தரேன், உங்கள் ஆதார் கார்டு கொடுங்க அல்லது உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டு டீட்டெயில்ஸ் பாஸ்புக் எல்லாம் கொடுங்கன்னு கேட்டிங்கன்னா, பேங்க் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி கொடுங்கன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் அதை அக்செப்ட் பண்ணாதீங்க. நீங்கள் ஐயாயிரம் பத்தாயிரத்துக்கு ஆசைப்பட்டு பேங்க் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி கொடுத்தீங்கன்னா அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு சைபர் கிரைம் கேஸை, பல சைபர் கிரைம் கேஸை பல ஸ்டேட்லேருந்து சந்திக்க வேண்டி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இதே மாதிரி நிறைய பேர் உங்களை ஆன்லைன் மூலமாகவோ அல்லது நேரடியாகவோ கூட என்ன பண்ணலாம், அப்ரோச் பண்ணலாங்கிறதையும் தெரிஞ்சுக்கங்க. அதை அப்படியே அவாய்ட் பண்ணிடுங்க. இது ரொம்பவே அதிகமாக நடந்துகிட்ருக்கு. குறிப்பாக காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், அது மட்டும் இல்லாமல் பொதுமக்களையும் இவங்க டார்கெட் பண்ணுறாங்கிறத தெரிஞ்சுக்க. எதுக்காகங்கன்னா அவங்க தப்பிக்கிறதுக்காக, உங்களை மாட்டி விடுறதுக்காக தான் இப்படி பண்ணுறாங்க. அதனால அமௌண்ட் கிடைக்குது அல்லது உங்களுக்கு ரூபா கிடைக்குதுங்கிறதுக்காக உங்கள் பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸை யார்கிட்டையும் கொடுக்காதீங்க. அது உங்களை மிகப்பெரிய சட்ட சிக்கலில் கொண்டு விடுங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. இது இதுக்கு இதே கேஸ் பார்த்தீங்கன்னா புதுச்சேரியில் நடந்திருக்கு. ஒரு குறிப்பிட்ட கல்லூரியை சேர்ந்த மாணவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க பேங்க் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வாங்கிக்கிட்டு ஒவ்வொரு பேங்க் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தொண்ணூறு கோடி ரூபாய்க்கு கிட்ட டிரான்ஸ்ஃபர் ஆகிருக்கு. அதில் என்ன பண்ணியிருக்காங்க, அதோட ஏஜென்ட் யாருன்னு தெரிஞ்சதுனால அவங்கள அரெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்றதையும் தெரிஞ்சுக்குங்க. இதே மாதிரி சம்பவங்கள் நடந்துகிட்ருக்கு. விழிப்போடு இருங்க. உங்கள் பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸை யாருக்கும் கொடுக்காதீங்க கமிஷன் தராங்கங்கிறதுக்காக. மேலும் சைபர் கிரைமில் நீங்கள் பாதிக்கப்பட்டீங்கன்னா ஒன் நைன் த்ரீ ஜீரோங்கிற சைபர் கிரைம் ஹெல்ப்லைன் நம்பரில் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அல்லது W W dot cyber crime dot G O V dot என்கிற வெப்சைட்லேயே நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அதுக்கான விளக்கத்தை அடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம்.